திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்யும் கனமழையால் வடியாத தண்ணீரால் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சம்பா பயிர்கள் அழுகி வருகின்றன. இதுகுறித்து நமது திருவாரூர் செய்தியாளர் இலக்கியா அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ந்து நான்கு நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வான இடங்களில் வந்து மழைநீர் தேங்க தொடங்கியுள்ளது. இதனால வந்து வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக இது விவசாய மாவட்டம் என்பதால் விவசாயிகள் சம்பா பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த மழையின் காரணமாக சம்பா பணிகளில் ஈடுபட முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் விவசாயம் செய்த சம்பா பயிர்கள் வந்து நீரில் மூழ்கி அழுகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகளிடையே பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாவட்ட நிர்வாக சார்பில் தண்ணீர் வடிவைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வந்து மாவட்ட ஆட்சியரும் உணவுத்துறை அமைச்சரும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து சென்று பார்வையிட்டு உடனடியாக தண்ணீரை வந்து வடிவிப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளனர். இது குறிப்பாக இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருநூத்தி ப பன்னிரெண்டு இடங்கள் வந்து தாழ்வான பகுதிகள் என கண்டறியப்பட்டு அப்பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை வடிவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் வந்து நேற்றைய தினம் அறுபது கலியபெருமாள் அப்படிங்கிற கூலி விவசாய தொழிலாளி வந்து வயலுக்கு சென்ற போது அங்கே வந்து மின்கம்பி அறுந்து விழுந்ததில் வந்து விபத்துக்குள்ளாகி சம்பவ இடத்திலே பலியானார். இது மட்டும் இல்லாமல் நன்னிலம் அருகே வந்து ஒரு வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து அக்கா தம்பி இருவர் வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய இந்த மழையின் காரணமாக வந்து திருவாரூர் மாவட்டத்தில் வந்து மூன்று நாட்களாக வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாழ்வான பகுதிகளிலும் சாலைகளிலும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் தண்ணீரை வந்து உடனடியாக வடிய வைக்க வேண்டும் என்பது பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Ilakkiya, news seven Tamil, Thiruvarur.